உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா, கார்த்திகை பேருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கார்த்திகை. அப்போ என்னன்னாக்கா இந்த மாதம் வந்து கார்னாவே மழைக்காலம். தீ என்னும் போது நமக்கு கார்த்திகை மாதம் நினைப்பு வர்றது என்னன்னாக்கா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் ஏற்றி இறை வழிபாடை நம்ம செய்வோம். ஸோ அது ஏன் செய்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி அந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை அப்படின்ற தன்மையே இருக்குது. ஏன்னா முருகனோட பேரே என்னன்னாக்கா கார்த்திகேயன் தான். ஸோ அப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா என்னக்கா மழையை எதிர்கொள்ளக்கூடிய காலம். அதை எப்படி எதிர்கொள்ளணும்னா நெருப்பை கொண்டு நாம் எதிர்கொள்ளணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டுட்டு ஐயப்ப சாமியெல்லாம் போடுவாங்க. ஏன்னா அங்கே 18 படி ஏறும்போதே என்னன்னாக்கா அங்கே மேலே இருக்கும், என்ன இருக்கும், என்ன நீ நினைக்கிறாயோ அதே நீ மாறுவாய், தத்துவஸ்மி, சரிங்களா? ஸோ எதை நீ நினைக்கிறாயோ அதை நீ மாறுவாய். ஸோ அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சூட்சமங்கள் இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் என்னென்னாக்கா ஒவ்வொரு மாதத்துக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இயற்கை ஒன்று தான். ஏன்னா இயற்கையை நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறோமோ அதை வைத்து தான் உங்களுடைய இறைவனையே நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நாம் இறைவனை புரிஞ்சிக்க எல்லாம் ட்ரை பண்ணுறோம், ஆனால் முடியுதானா முடியல. முதல்ல இறைவனோட படைப்பான இயற்கையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா இறைவனை இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இதுதான் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் நமக்கு கொடுத்த, சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இந்த இயற்கை சார்ந்த விஷயத்தை ஏன் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம நெருப்பு பார்த்தீங்கன்னா மலை உச்சியில நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றி வீட்டை சுற்றி நம்ம பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம்லாம் ஏற்றுவோம். ஏன் ஏற்றணும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம், 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போது இந்த பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து 8ல் மறையிறார். அப்போ 8ல் மறையும் போது என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் காற்றுல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் கலந்துருக்கும், சரிங்களா? ஏன்னா ஆன்மீக ரீதியான நிறைய விளக்கங்களை வந்து நிறைய நம்மளுடைய பெரியவங்க கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலையே நம்ம சொல்லுவோம் இல்லையா? எனக்கு எல்லாரும் சொன்னதையே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவோம் தான். நம்ம பெரும்பாலும் அந்த அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலையும் நம்ம சொல்கிறோம். இங்கே நம்ம ஆன்மீகத்தை இல்லைன்னு சொல்லவே இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி இருக்க இயற்கை சார்ந்த அறிவியலும் புரிஞ்சுக்கும் போது தான் இதோடைய நம்ம அந்த கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் சொல்ல, இந்த காலகட்டத்தில் நாம் கொஞ்சம் நெருப்போட தன்மையை அதிகரிச்சுக்கணும். அதனால தான் ஐப்பசி மாதமே அது தொடங்கியிருப்போம். யம தீபம் ஏற்றிருப்போம். யம தீபம் ஏற்றும் போது யமன்னாவே இருட்டுன்னு அர்த்தம், பயம்.
ஸோ அப்போ அந்த இருட்டையும் பயத்தையும் நீக்கிறதுக்கு நமக்கு என்னென்னு வெளிச்சத்தை கொண்டு தான். எப்போ நம்ம இருட்டை எப்போ நீக்கிறோன்னு என்ன இருக்கும், ஒரு இருட்டில் நம்ம பயணிக்கும் போது பயத்தோடு போவோம். அதான் கையில் ஒரு டார்ச் இருக்குது, விளக்கு இருக்கும் போது தைரியமாக பயணிப்போம். ஸோ அதுதான். அப்போ இருட்டை நீக்குவதற்கு நமக்கு வெளிச்சம், அந்த அக்னி நெருப்பு என்பது தேவை. அதனால தான் இந்த மாதம் நம்ம என்னென்னாக்கா மலை உச்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் என்னென்னாக்கா, ஏன்னா இந்த காலகட்டம் நம்மளுடைய மேருமலைன்னு சொல்லக்கூடிய நாம உச்சியிலையும் அக்னி வந்து சிறப்பாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தை அதுக்கான விஷயங்களை தொடங்கும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு முன்னோடி அதுக்கு அடுத்து முந்த மாதமே தொடங்கிடுவோம். அதனால தான் எண்ணெய் குளியல் செய்யும்போது சுடு தண்ணியில் கங்கா ஸ்தானம்லாம் செய்வோம். ஸோ அதெல்லாம் இப்போது நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த ஒரு அறிவியல். இதையும் வளப்படுத்திக்கும் போது தான் நமக்கு நம்மளுடைய ஆன்மீகம் என்பது ஒரு முழுமையான ஆன்மீகம், அந்த முழுமையான ஆன்மீகமாக இருக்கும். ஸோ இந்த தகவலோட இந்த கார்த்திகை மாதம் எப்படிலாம் ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவ 9வது ராசி. அதாவது என்னென்னாக்கா பாக்கியங்கள் நிறைந்த ராசின்னு சொல்லலாம். இல்லை பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய. ஏன்னா தனுசு ராசி உள்ள ஒரு மருமகளோ ஒரு மகனோ ஒரு குழந்தையோ இந்த வீட்டில் இருக்கோ, அந்த குழந்தை மூலியமாக அந்த குடும்பம் அந்த பாக்கியங்களை அனுபவிக்க தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னென்னாக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா 8ல் போய் மறையிறார். அப்போ 8ல் போய் மறையக்கூடிய ஸ்தானம். அப்போ என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய தனுசு ராசிக்காரங்க என்னென்னாக்கா மறைமுக முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த காலத்தில் என்னக்கா இந்த இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பாங்க இல்லையா, இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பது இல்லை இன்சூரன்ஸ் போடுவது இந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் என்னக்கா நகைகளை எடுத்து போய் லாக்கரில் வைப்பாங்க. லாக்கரில் வைப்பது இல்லை புதிய அந்த லாக்கர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாத்துமே நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கையில் வந்து எப்போதும் அக்கௌண்ட்டில் பணமே இருக்காது. ஏன்னா பணம் எல்லாமே லிக்யூடு கேஷாக மாறும். ஏன்னா பணத்தில் அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் பேலன்ஸ் கூட மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஆனாலும் அதுக்கு பதிலாக இவங்க என்னக்கா நிறைய கேஷாக வச்சுருப்பாங்க, இல்லை தங்கமாக மாற்றிடுவாங்க, சுப விரயங்களாக மாறும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் தங்கத்தின் மேலே முதலீடு போடுவது, இல்லை தங்க நகைகளை வாங்கிடுவாங்க. கையில் காசு இருந்தால் ஓகே நமக்கு ஏதாவது ஆகிடும்னு சொல்லிட்டு உடனே போய்ட்டு தங்கத்தை வாங்குறது, அந்த மாதிரியான முதலீடுகள் இந்த காலகட்டம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் என்னக்கா நிறைய பேர் வீட்டை சீரமைப்பாங்க. அம்மாவுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக நிறைய வீட்டை அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு பொருட்களை வாங்கி வைப்பது. குறிப்பாக என்னென்னாக்கா பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா புதிய ஆன்மீகம், பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா புதிய குருவோட ஃபோட்டோ வைப்பது, குருவோட சிலை வாங்கி வைப்பது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனுசு ராசியாக இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து ஆன்மீக அந்த தீர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, புனித நீர், அது பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடைபெறும். ஸோ பூஜை அறையில் புதிய ஒரு ஆன்மீக ஃபோட்டோ கண்டிப்பாக வரும். இல்லை ஆன்மீகம் சார்ந்த ஒரு சிலை ஏதோ ஒன்று புதுசாக இந்த காலகட்டத்தில் உங்கள் பூஜை அறையை வந்து அலங்கரிக்க போகுது. அதுவும் என்னென்னாக்கா உங்கள் அம்மா பிடிச்சவங்களாம் இருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு விரும்பிய அந்த ஆன்மீகம் என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். நிறைய தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வீட்டை நிறைய பேர் வந்து சீரமைப்பாங்க. சீரமைப்பாங்கன்னா குறிப்பாக என்னக்கா வடக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வாஸ்து பிரச்சனை, வாஸ்து ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் சரி பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் கரெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கான ஒரு பொருளாதார விரயம் என்பது இவங்க செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய தனுசு ராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. பணத்தை கொடுத்து ஏமாந்து பணத்தை கொடுத்து லாக்கான அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேர் ஏதோ ஒரு இடம் விற்றோ இல்லை இடத்த யாருக்கா ஃப்ரெண்டு கொடுத்தோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களில் ஒரு ஏமாற்றத்தை சந்தித்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பணம் உங்களை வந்து சேரும். ஸோ ஆனால் என்னென்னாக்கா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா குறிப்பாக என்னென்னாக்கா அந்த ஆற்றோரம் போகிறது, ஆறு ஓடக்கூடிய இடம், சரிங்களா, இந்த ரன்னிங் வாட்டர் சொல்லுவாங்களே, இந்த நீரோடைகள், ஆற்று படுக்கை, அந்த மாதிரி சொல்லக்கூடிய இடங்களுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா குளிக்கும் போது உங்கள் கையில் போட்டுற நகையோ கம்மலோ ஏதாவது ஒரு தங்க நகைகள் துளைந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆற்றோடம் போகும்போது இல்லை ஆற்று ஓரம் அந்த மாதிரி இருக்கும், இல்லை கடலுக்கு போகும்போது இந்த மாதிரி போகக்கூடிய இடங்களில் நீங்கள் உங்களுடைய தங்க நகைகளை கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா அங்கே போகும்போது ஆற்றுல திடீர்னு அடிச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று கம்மல் திருவாணி போகிறது, கம்மல் துளையிறது, இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை துளைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் என்னக்கா ஆன்மீக கோயிலுக்கு எங்கேயாவது போகும்போதும் நிறைய தடங்கள் வரும். கோயிலுக்கு போகும்போது நிறைய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஸோ கோயிலுக்கு போனால் எல்லோரும் இந்த கலரை நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க கோயிலுக்கு போன உடனே பார்த்திங்கன்னா எந்த வேண்டுதல் போனால் அங்கே போட்டிங்கன்னா எப்போதும் போனால் இவங்களுக்குன்னு ஒரு அந்த welcome மாதிரி போன உடனே நேராக தரிசனம் பார்த்துட்டு வரக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் அப்படியே ஒரு மன உளைச்சல் அது இருக்கும். போய் அந்த விஷயங்கள் முழுமையாக திருப்தியாக இருக்காது. வந்ததுக்கு வரும்போது பிரச்சனை இருக்கும், போகும்போது ஈஸியாக போயிடுவாங்க, வரும்போது நிறைய நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னக்கா ஆன்மீக யாத்திரை இந்த காலகட்டத்தில் தயவு செய்து பிளான் பண்ணாதீங்க. ஏன்னா குரு வந்து வக்கரமாகி மிதுனத்துக்கு போனதுக்கப்புறம் உங்களை ஆன்மீக யாத்திரையை வச்சு, ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் ஆன்மீக யாத்திரை பண்ணிங்கன்னா போகும்போது நல்லா சிரித்து ஜாலியாக போய் வரும்போது ஒரு திருப்தியற்ற தன்மையில் ஒரு மனக்கசப்பு எல்லாமே இருக்கும். வரும்போது அவ்வளோ ஒரு இடைஞ்சல்கள் இன்னல்களை சந்தித்து தான் உங்களுடைய ஆன்மீக பயணம் என்பது அமையும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் வீட்லேயே ஆன்மீகத்தை சிறப்பாக வச்சுக்கோங்க. வீட்லேயே பூஜை பண்ணுங்கள், வீட்லேயே இருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த இடையூறும் வராது. இடையூறுகளை எதிர்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கும். ஏன்னா தனுசு ராசிகள் குறிப்பாக நம்ம சொல்வது என்னென்னா ஆத்தோரம் போகும்போது இல்லை ஆத்தோரம் இந்த காவேரி ஆறு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீரோடைகள் செய்ய ஓடக்கூடிய இடங்கள், அருவியில் குளிக்கும் போது தங்க நகையை கவனமாக வச்சுக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஆன்மீக பாத யாத்திரை, ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு தூரமாக பயணிக்கிறீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல், மன அழுத்தத்தோடு தான் திரும்பி வருவீங்க. ஸோ இதை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கான பரிகாரம். உங்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை கும்பிடுங்க, உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.